Zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொறுப்பாளர், PUTHUKKOTTAI மாவட்டத்தைச் சேர்ந்த KULATHUR தாலுகா குடண்டாயல் ஒன்றியம் குமரப்பட்டி என்னும் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி திரு ஐயப் ஜெகநாதன் அவர்கள் நேர்காணலில் உள்ளார். அவரிடம் சில கேள்விகளை தற்போது பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். நகரம் டிவி சேனல் ஆசிரியர் ரங்கராஜ் அவர்களுக்கும் அவர் உதவி ஆசிரியர்களுக்கும் நன்றி, வணக்கம். சொல்லுங்கள், கேளுங்க என்ன.
வேகமாக பேசுங்க ஐயா, கொஞ்சம் வேகமாக பேசுங்க, அப்போ தான் இது நேயர்களுக்கு கேட்கும்.
சரி, சொல்லுங்கள்.
ஐயா, தற்போது வந்து நம்மளுடைய நான்கரை ஆண்டு காலம் திமுகவோட ஆட்சியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எடப்பாடி ஆட்சியோட நாலரை ஆண்டு காலம் திமுக ஆட்சி நல்லா தான் போயிட்டுருக்குது. நல்லா தான் மக்களுக்கு நல்லா செய்கிறாங்க. அவங்க செய்கிறனால எந்த குறையும் இல்லை. எடப்பாடி வந்து அலிகேஷன் சொல்லிட்டு தர்றாரு. அது மக்கள்கிட்ட கேட்டு பார்த்தா தெரியும். நம்ம மாதிரி விவசாயிகள்கிட்ட கேட்டால் தெரியும் எது நல்லாச்சு எது பொய்யாச்சுன்னு தெரியும். இது நல்லா தான் செய்கிறாங்க. இந்த ஆயிரரூவா மாதம் மாதம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து கொஞ்சம் சேர்த்தா இன்னும் மக்கள் நல்லா இதாக விழிப்புணர்வாக இருந்து இன்னும் நிறையா ஓட்டு சேகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு அஞ்சு ஏக்கருக்கு உள்ளவங்களுக்கு ஒரு டிராக்டர் ஒன்று மானியத்தில் கொடுத்தாங்கன்னா அதுவும் விவசாயிகளுக்கு ஒரு பயன்பாட்டாக உள்ளது. அது ஏற்கனவே பவர் டில்லர் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதை நிப்பாட்டி அஞ்சு ஏக்கர் உள்ள விவசாயிகளுக்கு ஒரு டிராக்டர் ஒன்று கொடுத்தா நல்லாயிருக்கும் விவசாயிகளுக்கு. வேறு என்ன கேட்குறீங்க சொல்லுங்கள்.
திமுக அரசாங்கம் சொன்ன கோரிக்கைகளை என்னென்ன நிறைவேற்றிருக்காங்க?
அவங்க சொன்னாங்க ரோடு வந்தால் ரோடு போட்டிருக்காங்க, ரோடெல்லாம் அந்த ஏரியாவில் ரோடெல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. அதான் இந்த இது கா மக மகளிருக்கு உரிமை தொகை ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ விடுபட்டவருக்கெல்லாம் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதை காட்டி வேறு என்ன செய்யணும்? நான் பஸ்ஸு பாஸு ஃப்ரீ, இந்த ம மகளிருக்கெல்லாம் ஃப்ரீ பாஸு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. வேறு என்ன அப்புறம் குறை இருக்குது? மகளிருக்கெல்லாம் எந்த குறையுமே இல்லையே. காலை உணவு திட்டம் அருமையாக இருக்குது. வேறு என்ன அப்புறம் அதில் என்ன பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லையே. வேறு என்ன, நல்லா தான் செஞ்சுருக்காங்க.
அவங்க வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட இதை வந்து நிறைவேற்றுறதா சொல்லியிருக்காங்க விவசாயிகளுக்கு. அதில் என்னென்ன நிறைவேற்றிருக்காங்க, என்ன நிறைவேற்றலை நீங்கள்?
அது என்னென்ன முப்பதுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அது என்னென்ன முப்பதுக்கு அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள், நான் அது சொல்கிறேன். என்னென்ன அவங்க க க சொன்னது செய்யலை, அதை சொல்லுங்கள். செய்ய கேட்குறேன்.
இல்லை இல்லை திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகம் அரசு வந்து அவங்களுக்கு வந்து இந்த நான்கரோட ஆட்சியோட வந்து உங்களை வந்து முழு திருப்தியாக இருக்கான்னு தான் கேட்குறோம்.
முழு திருப்தியாக இருக்குது, முழு திருப்தியாக இருக்குது.
முழு திருப்தியாக.
திமுக ஆட்சியில் ஒரு நாலரை ஆண்டு காலம் நல்லா முழு திருப்தியாக இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. இப்போ இந்த பாருங்கள், இப்போ நே நேற்று விஜய் கரூரில் நடந்த மீட்டிங்கில் கூட ஏகப்பட்ட பேர் பலியாகிட்டாங்க. நாற்பத்தஞ்சு பேருக்கு ஐம்பது பேர் பலியாகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதை நைட்டு போ அவர் வயசுக்கு ஜ முதலமைச்சர் வயசுக்கு வந்து அவர் இருந்து பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருக்கு அவங்களுக்கெல்லாம் எல்லாம் என்னென்ன செய்யணுமோ சொல்லிவிட்டு இது காலையில் திருச்சிக்கு ஆறு மணிக்கெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டார். பார்த்துட்டு விஜய் இன்னும் என்னன்னு தகவலே ஒன்றும் சொல்லலையே, அது என்ன நீங்கள் அதை கேளுங்க, விஜயை கேளுங்க. இந்த ஆட்சி பற்றி ஏதாவது அவர் அவர் வயசுக்கு வந்து பார்த்துட்டு போகிறார்ல.
சரிங்க ஐயா, இப்போ வந்து உங்க நம்மளோட முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்னும் என்னென்ன கோரி இதை வந்து நிறைவேற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர்னா நிறையா கோரிக்கை வச்சுருக்கிறாரு. இன்னும் இப்போ எலெக்ஷன் நேரத்தில் நிறையா அறிவிப்பார். இப்போ அந்த விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு சிலர் வச்சுருக்காங்க கோரிக்கை அறிவிப்பாங்க. விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை வச்சுருக்காங்க. இப்போ நிறையா திட்டங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா விவசாயியும் எந்த குறையும் இல்லை, குறை சொல்லலை. அவங்க சொ சொல்லுவாங்க எலெக்ஷன் நெருக்கடியில் அவங்க சொல்லுவாங்க. இப்போ இந்த சொசைட்டி கடனை கூட அந்த மா சொசைட்டி கடனை தள்ளுபடி பண்ணால் கூட இன்னும் விவசாயிகளுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. வேறு என்ன பண்ண சொல்ல சொல்கிறீங்க?
இல்லையா, இது சம்மந்தமாக உங்களுடைய மாவட்டத்தை வந்து நீங்கள் வந்து தீர்மானம் போட்டிருக்கீங்களா?
நாங்கள் விவசாயிகள் வந்து தீர்மானம் போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த விவசாய கடன் தள்ளுபடி பண்ண சொல்லி பேசியிருக்கிறோம், செஞ்சுருக்கோன்னு சொல் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொசைட்டி கடன் என்ன இந்த லோன், இந்த டிராக்டர் லோனு கு கு இதெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும் விவசாயிகளுக்கு. வேறு எங்கே நம்ம நாங்கள் இப்போ வந்து நம்ம கேரளா பக்கத்தில் மேகமலையிலேருந்து நம்ம பே பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் நான். நம்ம PUTHUKKOTTAI மாவட்டத்தில் நல்லா தான் இருக்குது, திமுக நல்லா தான் இருக்குது. மாவட்ட செயலாளர் நல்லா தான், வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லா ஈடுபட்டு உள்ளார். அதே மாதிரி மத்திய ஒன்றிய செயலாளர் மத்திய ஒன்றிய செயலாளர் சண்முகம் அண்ணன் அவர்களும் நல்லா ஈடுபாட்டில் உள்ளார். நல்லா க மக்களை நல்லா அரவணைக்கிறாங்க. நல்லா எந்த குறையும் இல்லாமல் அடிக்கடி போய் மக்களை த சந்திக்கிறாங்க. எந்த குறையும் இல்லை. ரோடு வசதி, பஸ்ஸு நிலக்கொடை, தண்ணி வசதி. ஒரு தண்ணி பிரச்சனைக்கு வந்து எம்எல்ஏ கிட்ட சொன்னோம், கந்தர்வக்கோட்டை தொகுதி எம்எல்ஏ சின்னத்தட்ட சொன்னோம், அவர் சொல்லி கேட்கல. அப்புறம் மத்திய ஒன்றியத்தில் சொன்னோம், உடனே பிடிஓ கூப்பிட்டு அந்த அடி பைப்பை போட்டு குடி தண்ணீரை உடனே பார்த்து கொடுத்தாங்க. அது மாதிரி நல்லா ஈடுபாட்டில் உள்ளாங்க, நல்லா செய்கிறாங்க. வேறு இதில் வந்து எந்த குறையுமே இல்லை. திமுகவில்
திமுகவோட மத்திய ஒன்றிய செயலர் வந்து சிறப்பாக செயல்படுறான்னு சொல்கிறீங்க.
சிறப்பு செயல்படுறாரு. வடக்கு அவர்கிட்ட நல்லா அதிக செல்வாக்கு இருக்குது.
மக்கள்கிட்ட செல்வாக்கு அதிகமாக இருக்குது.
மாவட்ட செயலாளர் அதுக்கு தக்கன அவருக்கு முழு பொறுப்பையும் கொடுத்து நீ பார்ப்பான்ட்டார்.
அப்போ எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா ஜெயிச்சிடறாங்களா?
எம்எல்ஏ சீட்டு அது வேறு. இவ இப்போதைக்கு வந்து அவர் மத்திய ஒன்றிய செயலாளருக்கு வடக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்க ப பொறுப்பு நல்ல பொறுப்பாக கொடுத்து நல்லா செயல்படுறாரு. அவர் சிறு வயசில் நல்லா செயல்பாடு செஞ்சுருக்கிறாரு. எந்த அதிகாரியும் உடனே கூப்பிட்டு உடனே நிறைவேற்றுறாரு. நம்ம கண்ணுக்கு தெரிய நல்லா செய்கிறாரு, எந்த குறையும் இல்லை.
இல்லையா இல்லையா, நமது லகரம் நிருபர்களும் கேள்விப்பட்டிருக்கோம், நல்லா சிறப்பாக செயல்படுறாருன்னு தான் சொல்லியிருக்காங்க மத்திய ஒன்றிய செயலாளர்.
ம்
அப்போ சிறப்பாக செயல்படுறதுக்கு அடுத்தடுத்து இப்போ உயர்ந்துக்கிட்டே போகணும்ல பதவியில். அப்போ உய அப்போ பதவியில் உயர்ந்துக்கிட்டே போகும்போது அப்போ இதை விட ஒன்றியத்தை விட அப்போ வேற என்ன பதவி கொடுக்கணுங்க?
பதவி ப பதவி உயர்
ஒன்று
அது அவருக்கு பதவி அவருக்கு தன்னாலேயே அந்த கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர் அவருடைய உழைப்புக்கு தன்னாலே பதவி கொடுப்பாங்க. அவருக்கு பதவி அவர் உழைப்புக்கு தக்கன பதவி கிடைக்கும். அவர் நல்லா இந்த வயசில் நல்லா உழைக்கிறாரு. மத்திய ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் இது இல்லாமல் போக மாட்டார். போய் நல்லா செஞ்சுட்டு வந்து அவர்கிட்ட நல்ல பேர் வாங்குவார்.
ஐயா நீங்கள் சொல்கிறீங்க ஐயா, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வேணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அது மாதிரி இப்போ வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறாங்கன்னு பொதுமக்களே பே பேசிக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ சிறப்பாக செயல்படுறவருக்கு வந்து மேற்கொண்டு பதவி உயர்வு கொடுக்கணும்ல. அப்போ அர உரிய அங்கீகாரம் கொடுத்தானே அவங்க வந்து ஊக்கத்தோட செயல்பட முடியும்.
யாராக இருந்தாலும் உழைப்புக்கு தக்கன உயர்வு கண்டிப்பாக கொடுப்பாங்க யாராக இருந்தாலும். இப்போ பெரும்பாலும் நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு மா சிறந்த கேடயம் பரிசு கொடுக்குறாங்க. அது மாதிரி அவருக்கு ஒரு பதவி கிடைக்கும். அவருக்கு கண்டிப்பாக கட்சியில் கொடுப்பாங்க. அவர் நல்லா செயல்படுறாரு, நல்லா பண்ணுறாரு. அதே மாதிரி விவசாயிகளை கூப்பிட்டு கேட்குறாரு, எங்கே போகிறீங்க, என்ன விவசாயிகளுக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. அதனால் எந்த குறையும் இல்லை, அவர் நல்லா செயல்படுறாரு. நம்ம மாவட்ட செயலாளருக்கு ஈடு ஒருங்கிணைந்து எல்லாம் செயல்பட்டு வருகிறார்.
ஓகே, அடுத்து இந்த கூட்டுறவு சங்கங்கள்லாம் உங்களுக்கு வந்து உரிய முறையில் பயிர்க்கடன் என்ன கிடைக்குதுங்களா?
பயிர் கடன், குழு கடன் கொடுக்குறாங்க, தனிநபர் கடன் கொடுக்குறாங்க. அது எல்லாம் விவசாயம் ப பயன்படுறாங்க. இப்போ அந்த மகளிர் விடுபட்ட அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கூட சே இப்போ சேர்த்துருக்காங்க. அது கண்டிப்பாக கொடுப்பாங்க. இன்னும் நிறையா கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மே மே முதல் சொன்ன மாதிரி இந்த விவசாய அஞ்சு ஏக்கருக்கு உள்ளப்பட்ட விவசாயிகளுக்கு டிராக்டர் கடன் கொடுக்கலாம் மானியத்தில். அது கொடுத்தா அது நல்லாயிருக்கும். அது முதலமைச்சர் அவங்க கொடுத்தாங்கன்னா அதை மக்கள் ஏற்றி விவசாயிகள் நல்லா பயன்படுவாங்க. அதே மாதிரி குளம் ஏரியெல்லாம் நல்லா வெட்டுறாங்க. எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை. அடுத்து இன்னும் எலெக்ஷன் நெருங்கும்போது நிறையா திட்டங்களை அறிவிப்பார் தமிழக முதலமைச்சர். இப்போ இப்போது எடப்பாடி ஆட்சி மாதிரி இல்லை, இவர் நல்லா செயல்படுறாரு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஐயா இல்லைங்க ஐயா, இப்போ வந்து நீங்கள் தான் வந்து இலுப்பூர் ஆடியோ கூட்டத்தில் வந்து குமரப்பட்டிக்கு பே பேருந்து வசதியே இல்லை, பள்ளி குழந்தைகள்லாம் வர முடியலை, பேருந்து வசதி வேணும்னு சொன்னீங்க. இப்போ சிறப்பாக செயல்படுங்கிறீங்க, எது எடுத்துக்கிறது?
எப்படி அதை எது எடுத்துக்கிறேன்னா, திருமயத்தில் விடியல் பயணத்தில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி போன இதில் கூட்டம் போட்டிருந்தார். திருமயத்தில் போட்டிருக்கோன்னு நான் தான் மனு கொடுத்துருந்தேன். அந்த விடியல் கூட்டத்தில் வந்து நான் கொடுத்த மனுவுக்கு வந்து உடனே வந்து முதலமைச்சர் ஆன ஒரு வாரத்திலே வந்து நேரடியாக அதிகாரி வந்து விசாரணை பண்ணாங்க. அந்த ரோட்டை திரு Puthukkottai யிலேருந்து திருவெறும்பூர் வரைக்கும் ரூட்டு கேட்டு பஸ்ஸு விட்டுருந்தேன். ரூட்டு ரோடு வேலைக்கு கேட்டிருந்தேன். அந்த ரோடு வேலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்து ரோடு வேலை முடிஞ்சோடனே பஸ்ஸு விடுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்து ஒரு பாலம் ஒன்று கட்டி தரேன்ட்டாங்க. அதை நான் அமைச்சர் சட்ட அமைச்சராக இருந்தார் அப்போது ரகுபதி ஏற்றிருக்கேன்னு சொன்னார். அது சேர்மன் வந்து நான் ஏற்றிட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து அந்த பாலத்தை முடிச்சிட்டாங்கன்னா அந்த ரூ ரூட்டு பஸ்ஸு விட்டுருவாங்க. அதுக்கு மாவட்ட செயலாளரும் அது என்னென்னு ஒரு நடவடிக்கை எடுக்க சொன்னார். ஒன்றிய செயலாளர் அதை கோரிக்கை கொடுத்து கொடுக்க சொன்னார். இதை காட்டி ஒன்றும் இது இல்லை.
அப்போ மொத்தத்தில் இன்னும் பசு வரல அப்படிதானே ஐயா சொல்ல வரீங்க?
ப பஸ்ஸு வரலன்னா ஃபஸ்ட்டு வழித்தடங்களை சரி பண்ணணும்னா வழித்தடத்தை இப்போ சரி பண்ணியிருக்காங்க. அடுத்து பஸ்ஸு விட்டுருவாங்க.
அப்போ வழித்தடமே சரியா இல்லாமல் இப்போ தானே ஐயா நீங்கள் முதல்ல இந்த இதோட பேட்டியெல்லாம் முதல்ல சொன்னீங்க ரோடு போட்டாச்சு, எல்லாமே சாலை வசதி சரியாக இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம், அதிமுக
அப்புறம் இப்போ ரோடு இன்னும் போடலங்கிறீங்க, எதுக்கு ஐயா நான் எடுத்துக்கிறது?
இல்லை, ADMK ஆட்சியில் ரோடு சரியில்லாமல் இருந்துச்சு. திருமயத்தில் விடியல் பயணம் நடக்கும்போது அந்த கொடுத்த மனுவுக்கு வந்து உடனே கோரிக்கை முதலமைச்சர் ஆகி உடனே கோரிக்கையை எடுத்து வந்து பார்த்து உடனே அதிகாரிகள் வந்து க கலந்து கொண்டு திருவாரூர் திருச்சி PUTHUKKOTTAI யிலேருந்து திருவரம்பூருக்கு வழித்தடங்களை த பார்த்தாங்க. அடுத்து ரோடு வசதி செஞ்சாங்க. அடுத்து இந்த ரோடு செஞ்சு பாலத்தை கட்டினோன்னே உடனே பஸ்ஸு விடுறேன்னு சொல்லிட்டாங்க. PUTHUKKOTTAI யிலேருந்து திருவரம்பூர் வரைக்கும் காலேஜ் பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க KEERANUR க்கு PUTHUKKOTTAI க்கு போகிறதுக்கு வசதியான எங்கள் ஏரியாவுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் எல்லா ஏரியாவுக்கும் எந்த குறையும் இல்லாமல் அந் திமுக ஆட்சியில் நடக்குது. நன்றி, வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து நம்ம ழகரம் டிவியை பற்றி உங்களுடைய விவசாயிகளோட மத்தியில் என்ன நினச்சிக்கிறீங்க?
நகரம் டிவி நல்லா செயல்படுது. விவசாயிகளுக்கு வந்து இன்றைக்கி KULATHUR தாலுகாவில் வட்டாட்சியர் தாலுகா ஆஃபீஸில் வந்து சரி எல்லா இதுலேயும் வந்து நகரம் டிவி இன்றைக்கி நல்லா செயல்படுறதுனால விவசாயிகளுக்கு ஒரு பற்றுதலாக இருக்குது. ஒரு தகவல் இருந்தாலும் நகரம் டிவிக்கு போயினா உடனே அதிகாரிகள் பயந்துக்கிட்டு செயல்படுறாங்க. எந்த இதுவும் இல்லையே. ஆர்டிஓலேருந்து தாசில்தார்லேருந்து நகரம் டிவினா கொஞ்சம் பயந்து செயல்படுறாங்க. அதனால் ஒன்று நகரம் டிவி நல்ல ஒரு விழிப்புணர்வாக இருக்குது. மக்கள் சேவையில் அதிகமாக ஒரு பற்றுதலாக இருக்குது நகரம் டிவி.
ழகரம் டிவியை பேரை சொல்லி அதிகாரிகளை மிரட்டுறீங்களா? அப்போ
நகரம் டிவி பேரை சொல்லி மிரட்டுறதுக்கு வேலை இல்லை. அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. நம்மள்ட்ட அவங்கள்ட்ட இது இருக்குது, அவங்கள்ட்ட சொல்கிறோம், அவங்க வெளிச்சத்தில் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு அதிகாரியை உடனே செயல்படுறாங்க.
அதற்கு இல்லைங்க, இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க வந்து ழகரம் டிவியை பார்த்தா அதிகாரிகள் பயப்படுறான்னு சொன்னீங்க. பயப்படுறங்கிறது வேற, ஒரு வேலையை செஞ்சு கொடுக்குறங்கிற கருத்து வேற.
பய இல்லை இல்லை பயப்படுறதுக்கு இல்லை. அதை வெளிச்சத்துக்கு வந்தனால அது சரி, அடுத்த அடுத்த அதிகாரி தப்பு செய்யக்கூடாதுன்னு அதை பார்த்துட்டு உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. லஞ்சம் வாங்காமல் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதை ஒரு ஒரு சில இது க கண்டுபிடிச்சி பிடிச்சிட்றாங்க. ஆனால் நகரம் டிவி நல்லா செயல்படுது. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு பற்றுதலாக இருக்குது. நகரம் டிவிக்கு நன்றி, வணக்கம்.